வணக்கம் நண்பர்களே. தூங்குறது அப்படிங்கிறது நம்ம தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசியமான விஷயம் இல்லைங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் கட்டாயம் நம்ம தூக்கத்துக்கு செலவு பண்ணி ஆகணும். தூக்கம் இல்லாமல் நம்ம இல்லை. ஆனால் இவ்வளோ முக்கியமான விஷயத்த கரெக்டான ஒரு பொசிஷனில் தூங்குறோமா, இல்லை நம்ம ஒரு சரியான முறையில் சரியாக தூங்காமல் நிறைய முதுகு வலி வந்துட்டு நிறைய மூச்சோட சிரமம் பல வகையாக மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ சரியான பொசிஷனில் எப்படி தூங்குறது, அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து தவறுகள் பண்ணுறோம், எதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி இந்த காணொலியில் விவரமாக பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் சரியான மெத்தை எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது, சரியான தலையணை எப்படி சூஸ் பண்ணுறது, எந்த பொசிஷனில் படுக்கணும், இது எல்லாத்த பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. சரி, மனுஷனை விடுங்க, மிருகங்கள்லாம் வந்து எப்படி தூங்குது? நீங்கள் நாய் பூனைலாம் தூங்குறத பார்த்துருக்கீங்களா? அப்படியே கேர்ல்டப் பொசிஷன் சொல்லுவோம், அப்படியே குறுக்கி படுத்துக்கும். பறவைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கிளையிலேயே வந்து தூங்கும். வவ்வால்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலைகீழாக வந்து தூங்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன்லாம் வந்து தூக்கம் அப்படின்னு ஒன்று கான்ஸ்டண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நகர்ந்துகிட்டே இருக்கும். ஆனால் அப்பப்போ வந்து மெட்டபாலிசம் வந்து ஸ்லோவாகி நார்மல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம திமிங்கலம், அப்புறம் டால்ஃபின், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூளையோட ஒரு பகுதி வந்து ஆக்டிவாக இருக்கும், ஒரு பகுதி வந்து தூங்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணை மட்டும் திறந்துட்டுலாம் தூங்கும். ஸோ இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் வந்து தூக்கத்தில் ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு மாதிரி தூங்குது. மனுஷனுக்கு தூக்கத்தோட பொசிஷனில் காமனாக மனிதர் வந்து எப்படி தூங்குனா தெரியுங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்து பார்க்கும்போது ஒந்திரிச்சு படுத்தல், அதாவது ஒரு சைடாக படிக்கிறது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 55லேருந்து 60% மக்கள் இப்படி தான் தூங்குறாங்க. இந்த ஒந்திரிச்சு படுக்கிறதுங்கிறத லேட்ரல் டெக்குபிட்டஸ் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். நேராக படுக்கிறத வந்து நம்ம சுப்பைன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20% 25% மக்கள் இப்படி படுக்கிறாங்க. ஒரு இன்னொரு 15லேருந்து 20% மக்கள் வந்து தோராயமாக வந்து கமுந்து படுப்பாங்க. அதுலேயும் வந்து பலவிதமான பொசிஷனில் கமுந்து படுப்பாங்க. அப்புறம் வந்து காலெல்லாம் மடக்கி குறுக்கி ஒவ்வொரு மாதிரி பொசிஷனில் படுப்பாங்க. இது வந்து ப்ரோன் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லேட்ரல் டெகுபிட்டஸ், அப்புறம் வந்து சுப்பைன், அப்புறம் ப்ரோன், இதுதான் வந்து மூணு வகையான போஸ்டர். இதில் முக்கியமாக நம்ம தூங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முக்கியமான நம்ம ஜாயிண்ட், நம்ம முதுகெலும்பு, அப்புறம் நம்ம கழுத்தில் தண்டுவடம் ஸ்பைன், சரிங்களா? இது சர்வைக்கல் ஸ்பைன், லம்பார் ஸ்பைன், அப்புறம் மற்ற ஜாயின்ட்ஸு, இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரெயின் இல்லாமல் தூங்கணும், சரிங்களா? தூங்குறதுங்கிறதே நமக்கு வந்து ரிலாக்ஸேஷன், உடம்புக்கும் மனசுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து நம்ம தூங்கும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு, முதுகுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரெயினோடு நம்ம படுத்தோம் அப்படின்னா அதுவே நிறைய முதுகு வலி, முதுகு ஸ்டிஃப்னஸ் அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுலேயும் நிறைய பேர்த்துக்கு கொரட்டை, உடல் பருமன், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஜாஸ்தி. ஸோ அதனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தூங்கும் பொழுது உங்களுக்கு நம்மளுடைய ஸ்பைன், நம்மளுடைய முதுகெலும்பு, அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நியூட்ரல் பொசிஷனில் வைக்கணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நியூட்ரல் பொசிஷனுங்கிறது நம்ம நார்மலாக ஒரு கரெக்டான பொசிஷன் இருந்தோம்னா நம்ம ஸ்பைனில் இயற்கையாக சில கர்வேச்சர்ஸ் இருக்கும், அது வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகணும். அதுதான் நியூட்ரல் பொசிஷன். ரொம்ப வளைந்தாலும் பிரச்சனை, அல்லது ரொம்ப ஃப்ளாட் ஆனாலும் பிரச்சனை, சரிங்களா? இந்த நியூட்ரல் பொசிஷனை நம்ம படுக்கும்போது எப்படி அச்சீவ் பண்ணுறது பார்ப்போம் வாங்க. இப்போ முதல்ல உங்களுக்கு ஒந்திரிச்சு படுத்தல், இந்த நம்ம லேட்ரல் டெகுபிட்டஸ் பொசிஷனில் ப்ரிஃபரபிளி லெஃப்ட் சைடாக ஒந்திரிச்சு படுக்கிறது ஓகே, சரிங்களா? ரைட் சைடும் படுக்கலாம், பட் லெஃப்ட் சைடு ப்ரிஃபர்டு, சரிங்களா? இப்படி நீங்கள் இந்த பொசிஷனில் படுக்கிற மாதிரி இருந்தால் மெயினாக என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, தலையணை மிதமான ஒரு சைஸ் இருக்கணும். ஒரு ஆவரேஜாக ஒரு 10 சென்டிமீட்டர் அப்படிங்கிற சைஸில் இருக்கலாம். அதில் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது, இல்லாட்டி கழுத்தோட ஸ்பைனுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். ரெண்டாவது முக்கியமாக உங்களுக்கு நம்ம முதுகெலும்பு கரெக்டாக இருக்கிறதுக்காக இரண்டு கால்களுக்கு நடுவில் ஒரு தலையணை வச்சுக்கணும். ஸோ ஒரு பக்கம் வந்துருச்சு படுக்கும்பொழுது இரண்டு கால்களுக்கு நடுவில் ஒரு மிதமான இது, அதே சைஸில் நம்ம படுக்கிறதுக்கு என்ன தலையணை யூஸ் பண்ணுறோமோ அதே சைஸில் இன்னொரு ஒரு நீளமான ஒரு தலையணை எடுத்து இரண்டு கால்களுக்கு நடுவில் இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி வச்சிடணும். அதை வச்சுட்டு நம்ம படுக்கும் பொழுது முதுகு வந்து ஓரளவுக்கு இந்த எலும்பு வந்து நமக்கு நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு எலும்புகளுக்கு ஸ்ட்ரெயின் வராது. ஸோ இது முக்கியமான விஷயம். சுப்பைன் பொசிஷன், அதாவது நம்ம நேராக விட்டத்தை பார்த்து படுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த பொசிஷனில் இந்த கரெக்டான பொசிஷன் எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கும்போது பில்லோ ஓகே, ஒரு நியூட்ரல் பொசிஷன் சொன்னோம். ரெண்டாவது உங்களுக்கு நம்ம முதுகெலும்பு கரெக்டாக ஒரு நியூட்ரல் பொசிஷனில் இருக்கிறதுக்காக நம்ம இரண்டு கால்களுக்கு, அதுவும் முழங்கால், அதுக்கு கீழே ஒரு சின்ன சப்போர்ட்டு, சரிங்களா? ஒரு சின்ன பில்லோவோ அல்லது சின்ன ஒரு திண்டு மாதிரி, அல்லது ஒரு குட்டி ஒரு பெட்ஷீட் ஒரு ரெண்டாக மடித்து அந்த மாதிரி படிச்சுட்டு கால் கொஞ்சம் ஒரு மைல்டாக செமி ஃப்ளெக்ஸ்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சா முதுகெலும்பு வந்து இன்னும் பெட்டர் வந்து சப்போர்ட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து முக்கியமானது. ஸோ சைடாக படுக்கும்போது எந்த மாதிரி அப்படின்னு வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து நேராக படுக்கும்போது எந்த மாதிரி பொசிஷன் பார்த்தோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குப்புறப்படுத்தல், அதாவது ப்ரோன் பொசிஷன், இது வந்து பெரும்பாலும் அட்வைஸ் பண்ணுவது கிடையாது. ஸோ இப்போ இந்த படம் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒவ்வொரு மாதிரி பொசிஷனில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொசிஷனில் நீங்கள் படுக்கும் பொழுது உங்களுக்கு பலவேறு ஜாயிண்ட்டுகளில் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் நிறைய நம்ம காலையில் எந்திரிக்கும் போது அங்கங்கே முதுகு பிடிச்சிக்கிறது, கை கால் பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி நம்ம ஹிப்ஸு, நீஸு எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனை வரும். ஸோ அதனால் பெரும்பாலும் குப்புறப்படுத்தல், சரிங்களா, வயிறு வந்து பெட்டில் இருக்கிற மாதிரி நம்ம படுக்கிறது அட்வைசபிள் கிடையாது, சரிங்களா? ஸோ இது வந்து ஓகே. அடுத்தது நம்ம படுக்கக்கூடிய இடம், அதை வந்து எப்படி சூஸ் பண்ணுறது? ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கணுமா, ரொம்ப ஃபேர்மாக இருக்கணுமா, அல்லது வந்து ரொம்ப சாஃப்டான பெட்டாக இருக்கணுமா, அல்லது நம்ம தரையில் படுக்கலாமா, எது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, நீங்கள் பெட்டு யூஸ் பண்ணும்போது பெட்டு வந்து ரொம்ப வந்து சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு எலும்பு அங்கெல்லாம் தான் நமக்கு வெயிட் ஜாஸ்தி, அது வந்து ஃபுல்லாக கீழே இறங்கிடும். அப்புறம் நமக்கு ஷோல்டர் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ ஒரு மாதிரி நம்ம ஸ்பைன் வந்து அதிகமாக வந்து பெண்ட் ஆகும். ஸோ அதுவும் நல்லதில்லை. ரொம்ப ஃபர்ம், அதாவது பயங்கர அப்படியே கடினமாகவோ அல்லது ஈவன் நீங்கள் தரையில் படுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பும் நமக்கு ஷோல்டரும் சப்போர்ட் ஆகும். ஆனால் வந்து முதுகு பகுதியில் சரியான சப்போர்ட் கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் வலி அந்த மாதிரி ஏற்படலாம். ஸோ எப்பவுமே பெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேர்மாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இருக்கிறது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அது ஒன்று. பில்லோ நம்ம தலையணையில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேராக படுக்கும்போது நம்மளுடைய தாடை அது வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்த மாதிரி 90 டிகிரி ஆங்கிளில் இருக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் எங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் தரையில் தானே படுத்தாங்க அல்லது பாயில் தானே படுத்தாங்க, அவங்களாம் நல்லா தூங்குனாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தான் என்னமோ ஃபேமு சாஃப்ட்டுன்னு கதை விட்றீங்களே, இதெல்லாம் என்னது, ஏதாவது பெட்டு தயாரிக்கிற கம்பெனிக்கிட்ட ஏதாவது காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. விஷயம் அது கிடையாதுங்க. அதாவது விஷயம் என்னென்னா உங்களுக்கு அந்த காலத்தில் உடல் பருமன் பெரிதாக இல்லை, சரிங்களா? அப்புறம் நல்ல உடல் உழைப்பு இருந்துச்சு, நம்ம ஜாயிண்ட்டோட மொபிலிட்டி நல்லா இருந்துச்சு, மசில் ஸ்ட்ரென்த் நல்லா இருந்துச்சு, நல்லா வேலை பார்த்தாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜாயிண்ட்டு ஸ்பைன் அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஸ்டிஃப்னஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் வயிறு தொப்பை அதெல்லாம் ஜாஸ்தி இருந்தால் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதுகுக்கு வந்து ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும். நம்ம நார்மலாக உட்காந்துட்டு வேலை பார்க்குறோம், ஆல்ரெடி வெயிட்டும் ஜாஸ்தி இருக்குது, உட்காந்துக்கிட்டே தொப்பையோடு வேலை பார்த்தா அது வந்து ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணாதான் உங்களுக்கு முதுகு வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம அலசி ஆராய வேண்டிய அவசியம் இருக்குது. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தலையணையில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேர்மாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ஐடியலாக ஒரு 10 சென்டிமீட்டர் அப்படிங்கிற லெவலில் ஹைட்டில் இருக்கலாம், ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. Normal flat pillow okay. But இல்லை ரொம்ப கழுத்து வலி அந்த மாதிரி வரவங்களுக்கு கொஞ்சம் நடுப்பகுதி மட்டும் கொஞ்சம் குழி விழுந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம தலையை சப்போர்ட் பண்ணக்கூடிய தலையணைகளும் இருக்குது. அது ரொம்ப கழுத்து வலி பிரச்சனை உள்ளவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ நேராக படுக்கும்போது தலையணையோட லெவல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நம்ம தாடை அது வந்து 90 டிகிரி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டு. அல்லது ஒந்திரிச்சு படுக்கும் பொழுதும் நம்ம வந்து நேராக 90 டிகிரி நேராக இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும், ரொம்ப இப்படி குமிஞ்ச மாதிரியோ அல்லது இப்படி விரிஞ்ச மாதிரியோ இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய எலும்புக்கு ஸ்பைனுக்கு வந்து கரெக்டான சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து முக்கியம். ஸோ கரெக்டான தலையணை, கரெக்டான நம்ம பெட்டு, அதோட அப்புறம் பொசிஷன், நம்ம அந்த பில்லோ எங்கெங்கே எப்படி வைக்கிறோம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டா முக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. முன்ன பின்ன இதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் நார்மலாக சார் இதெல்லாம் தெரியாமல் தான் சார் நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம், நல்லா தான் சார் தூங்குறேன் அப்படின்னா நல்லா வேலை பார்த்துட்டு வந்து நைட்டு படுத்தா நல்லா தூக்கம் வருது, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆல்ரெடி யார் யாருக்கெல்லாம் முதுகு வலி அந்த மாதிரி பிரச்சனையில் அவதிப்படுறாங்க, உடல் பருமனாக இருக்காங்களோ அவங்க இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். இதில் பர்டிகுலராக வேறு பிரச்சனைகள், இப்போ முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அப்போ வேறு சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஸ்லீப்பிங் பொசிஷனை பற்றி சில விஷயம் சொல்லிடுறேன், சரிங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் வந்து உங்களுக்கு எப்பவுமே சைடில் படுக்கிறது எப்பவுமே நல்லது. ரெண்டாவது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், நிறைய பேர்த்துக்கு இந்த நெஞ்சு கரிப்புன்னு சொல்லுவாங்க. ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் படுக்கிறது நல்லது. சுப்பைன் பொசிஷன் நேராக படுக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். கமுந்து படுக்கிறது டெஃபினட்டாக வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும். அப்படி வந்து அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம நேராக படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பெஸ்ட்டு வந்து கொஞ்சம் பில்லோ வந்து கொஞ்சம் ஒரு சப்போர்ட் கொஞ்சம் சேர்த்து கொடுத்து கொஞ்சம் அந்த டிகிரி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பட் அதே சமயத்தில் கழுத்து வலி வராமையும் பார்த்துக்கணும். இதுவும் வந்து முக்கியம். குரட்டை அல்லது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, சிவியரான குரட்டை உள்ளவங்களுக்கு மூச்சு அடைக்கிற அளவுக்கு பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா குரட்டை இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் படுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு நம்மளுடைய சுவாச பாதையை வந்து அந்த பொசிஷன் ஓப்பனாக வச்சுருக்கோம். அவங்க வந்து நேராக சுப்பைன் பொசிஷன் படுக்கக்கூடாது. ஏன்னா ஈஸியாக நாக்கு வந்து பின்னாடி போய் லாக் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களும் கட்டாயம் சைடில் படுக்கிறது அவசியம். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது சைடில் படுக்கிறது ஓரளவுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் உள்ளவங்களுக்கும் ஒரு உகந்ததாக இருக்குது. நேராக படுக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கு ஓகே. முதுகு வலி வரவங்களுக்கு கரெக்டாக அந்த பில்லோ அதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு நம்ம படுத்தா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வேறு சிலவங்களுக்கு நேராக படுக்கிறது ஒத்து வராது. குப்புற படுக்கிறது பெரும்பாலானவங்களுக்கு ஒத்து வராது. ஸோ இதை வந்து நீங்கள் கவனிச்சுங்க. ஸோ அடுத்த முறை உங்களுக்கு தூங்கி எந்திரிச்ச பிறகு உங்களுக்கு முதுகு வலிக்குது, அங்கே பிடிச்ச மாதிரி இருக்குது, இங்கே பிடிச்ச மாதிரி இருக்குன்னா இந்த காணொலியில் வந்த விஷயங்களை நீங்கள் பார்த்து எது எதெல்லாம் மிஸ்டேக்ஸ் இருக்குது பார்த்து அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ கட்டாயம் வேற ஒரு நல்ல விஷயத்தை பற்றியும் தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.